நீதிமொழிகள் பதினெட்டு பனிரெண்டு. அழிவு வருமுன் மனுஷருடைய இருதயம் இருமாப்பாய் இருக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. நம்முடைய இருதயம் இருமாப்பா இருக்கும்போது, பெருமையாக இருக்கும்போது தெரிந்து கொள்ளலாம், அங்க ஒரு அழிவு வரப்போகிறது, ஒரு இரக்கம் வரப்போகிறது. இரக்கம் அப்படின்னா சரிவு, விழுந்து போகிற ஒரு இடம் வரப்போகிறது. அது ஒரு இண்டிகேஷன். ரோட்ல எல்லாம் போகும்போது அங்க ரோட்ல வேலை நடந்ததுன்னா இங்கு பாலம் வேலை நடக்கிறது, மெதுவாக செல்லவும் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு வச்சிருப்பாங்க. நம்ம என்ன செய்வோம், வேகமா போகணும்னா கொஞ்சம் மெதுவாக கொஞ்சம் ஓரமா போய் நம்ம அந்த இடத்த என்ன செய்வோம், கிராஸ் பண்ணி போவோம் இல்லையா? அது போல அந்த பெருமை, அந்த இருமாப்பு, அந்த ஆணவம், அந்த மனமேட்டிமை வரும் பொழுது நம்ம தெரிஞ்சுக்கணும், ஒரு சைன், ஒரு அறிகுறி, அங்க ஒரு அழிவு வரப்போகுது, ஒரு சரிவு வரப்போகிறது, விழுந்து போகிறது வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சு அந்த இடத்த கிருபைக்கு நேராக திருப்ப வேண்டும், தேவனிடத்தில் ஒப்புவிக்க வேண்டும், சமர்ப்பிக்கணும். இல்லப்பா எனக்கு இந்த பெருமை வேண்டாம், அவருடைய அன்பை கொண்டு அதை மேற்கொள்றதுக்கு அவரை சார்ந்து கொள்ளணும். வசனம் தெளிவா சொல்லுது, அழிவு வரும் முன் மனுஷருடைய இருதயம் இருமாப்பா இருக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. நம்ம எல்லாருமே மேன்மை வரணும்னு நினைக்கிறோம், ஒரு உயர்வு வரணும்னு நினைக்கிறோம். ஆனா அது தாழ்மையா இருக்கும் பொழுதுதான் வருதான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.